நடிகர் திலகம் படித்தது 2ஆம் வகுப்பு. தொல்காப்பியம் அவருக்கு புரியுமா தெரியுமா? ஆச்சரியமாக இருக்கிறது. சில பேர் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தொல்காப்பியத்தை படிக்காமலே தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை விளங்கி கொண்டு நடித்தால் என்ன சொல்வது? ராஜராஜ சோழன் என்ற ஒரு திரைப்படம். டி.ஆர். மகாலிங்கம் ஒரு தேர்ந்த பாடகராக அந்த படத்தை வருவார். இவர் ராஜராஜ சோழனாக கம்பீரமாக நிற்பார். நம்பியாண்டார் நம்பி அவர்களே, உங்களுடைய தீந்தமிழ் இசை கேட்டு வெகு நாள் ஆயிற்றே, பாடுங்களேன் என்று அவர் கேட்க வேண்டும். சொல்லிவிட்டு தமிழை பற்றிய பாடலை இவரே அடி எடுத்து கொடுப்பார். மன்னரே அடி எடுத்து கொடுப்பது போல அவர் சொல்வார். தென்றலோடு உடன் பிறந்தாள் செந்தமிழ் பெண்ணாள், அவள் தென்மதுரை கோவிலிலே சங்கம் வளர்த்தாள், தஞ்சையிலே குடிபுகுந்து மங்களம் தந்தாள், தரணியெல்லாம் புகழ் பரப்பும் தாய் என வந்தாள், தமிழ் தாய் என வந்தாள் என்று சொல்லி முடிச்சு இப்ப அவரை பாட சொல்ல வேணும். அவர் மன்னர் இல்லை, ஆனால் புலவர், கவிஞர், பாடகர். அவரை பார்த்து இவர் பணிவோடு அந்த கையையும் தலையும் அசைத்து கொண்டு, எங்கே கொஞ்சம் பாடுங்களேன் எனக்காக, பிளீஸ் எனக்காக செய்யுங்களேன், தயவு செய்து உங்கள் பாட்டு என்று கேட்பது போல வாயால் கேட்காமல் உடலால் நடித்து காட்டுவார். பிறகு அவர் அதை பாடுவார், உரிய இசையோடு பாடுவார். பாடி முடித்த பிறகு நடிகர் திலகம் இந்த பாட்டை தொடங்குவார். மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும் திருவடியில் சிலம்போசை பாட்டிசை என்று ஒரு 4 வரியை பாடுவார். பாடி முடித்த பிறகு மீண்டும் அவரை பாடச் சொல்லி வேண்டுவார். இப்ப முதலிலே சொன்னது போல சொல்லாமல் வேறு மாதிரியாக ஒரு பாவனையோடு இந்த கையை அசைப்பார். இப்போது மீண்டும் 4 வரிகள் அங்கே பாடுவார் அவர். திரும்ப நடிகர் திலகம் பாடுவார். புலவரெல்லாம் படைத்து வைத்த இலக்கியங்கள், பொன்மேனி அலங்கார சீதனங்கள், கலைமங்கை இதழ் சிந்தும் புன்னகைக்கே விலையேது தலைதாழ்த்தி வணங்கிடுவோம், நாம் வணங்கிடுவோம். இப்படி சொல்லிட்டு மீண்டும் அவரை பாட சொல்லணும். இப்பவும் பாடு என்று வாயால் சொல்லல, கையால் சொல்லல, வேறு மாதிரி ஒரு சொல்வார் பாருங்க. அப்படி கம்பீரமா தலையை அசைத்து இப்போது பாடு என்று சொல்வார். இதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கிறது என்று கேட்டால், 3 முறையும் நீ பாடு என்று சொல்லுகிற போது அவர் செய்கிற செயல்தான், அவருடைய நடிப்பு தான், அவருடைய உடல் மொழிதான் அங்கு தொல்காப்பியர் இலக்கணமாக இருக்கிறது. ஒருவரிடம் ஒரு பொருளை கேட்கிற போது என்ன வார்த்தை சொல்லி கேட்க வேண்டும் என்று, யார் யார் எப்படி கேட்டால் அது பொருத்தமாக இருக்கும் என்று தொல்காப்பியர் சொல்லுகிறார். இப்ப நான் உயர்ந்தவனாக இருந்து என்னை விட தாழ்ந்தவனிடம் நான் கேட்கிற போது எனக்கு அதை கொடு என்று கேட்க வேண்டும். நான் உயர்ந்தவன், அவன் என்னை விட தாழ்ந்தவன், அவனிடம் நான் கேட்கிற போது எனக்கு அதை கொடு என்று கேட்க வேண்டும். நானும் அவனும் சமம் என்று சொன்னால் எனக்கு அதை தா என்று கேட்கலாம். என்னை விட உயர்ந்தவனாக இருந்தால் அவனிடம் நான் கேட்கிற போது ஈ என்று கேட்க வேண்டும். ஈ, தா, கொடு சமமான பொருளாக இருந்தாலும், ஒரே பொருளாக இருந்தாலும் என்னை விட உயர்ந்தவனிடம் நான் ஈ என்று பணிந்து கேட்க வேண்டும். என்னை ஒத்தவனிடம் சமமாக நின்று தா என்று கேட்க வேண்டும். என்னை விட தாழ்ந்தவனிடம் நான் கேட்கிற போது கொடு என்று கேட்கலாம் என்று சொல்கிறார் அவர். இதை தொல்காப்பியருடைய வாய்மொழியில சொன்னால், கொடு என் கிளவி உயர்ந்தோன் கூற்றே, தா என் கிளவி சமத்தோன் கூற்றே, ஈயன் கிளவி இழிந்தோன் கூற்றே. இதுதான் சொன்னது. இப்ப தாழ்ந்தவன் ஈ என்று கேட்க வேண்டும், சமமாக இருக்கவன் தா என்று கேட்க வேண்டும், உயர்ந்தவன் கொடு என்று கேட்க வேண்டும். இப்போது இந்த பாடல் தொடங்குகிற போது பாடுகிற டி.ஆர். மகாலிங்கத்தை உயர்ந்தவன் என்று கருதி அந்த மனோபாங்கை வைத்துக் கொண்டு இவர் தன்னை தாழ்த்தி கொண்டு கொடு என்று கேட்பது போல சொல்லுவார். நீங்கள் இந்த பாட்டை பாடுங்கள் என்று சொல்லுகிற போது இவர் தாழ்ந்து அவரை உயர்த்தி கொடு என்று சொல்வார். ஒரு 4 வரிகள் போன பிறகு இவர் சிந்திக்கிறார், என்ன இருந்தால் நானும் பாடுகிறேன் அவரும் பாடுகிறார், இருவரும் சமம் தானே என்று நினைத்தாரோ என்னவோ, ஒரு சமத்தவனை கேட்கிற போல தா என்பது போல கொஞ்சம் வேறு மாதிரி கேட்பார். அந்த அசைவுகள் வேறு மாதிரி இருக்கும். அடுத்த 4 வரிகள் போன பிறகு நினைப்பார், என்ன இருந்தாலும் அவர் பாடகர், நான் மன்னன், நான் சக்கரவர்த்தி என்று நினைத்த பிறகு அவனிடம் கேட்கிற போது அப்படி ஒரு ஆர்டர் போடுற மாதிரி கொடு என்று சொன்னா எப்படி இருக்கும்? கையும் முகமும் அப்படி மாறும். இந்த மூன்றையும் அங்கே அழகாக இலக்கணமாக சொல்லி வைத்த தொல்காப்பியர் சொன்னதை தன்னுடைய ஒரு பாடலிலே அந்த நடிப்பின் மூலம் வெளிப்படுத்தி நடிகர் திலகத்தின் அபார ஆற்றலை என்னவென்று சொல்வது?